بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையினால் இஸ்லாத்தை குர்ஆன் மற்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நம்முடைய இந்த வாழ்க்கையிலே நாம் வாழக்கூடிய இந்த குறுகிய காலகட்டத்திலே நாம் சந்திக்கின்ற இந்த சூழ்நிலை, வாழ்வாதாரம் கடந்த பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த பூமியிலே வாழ்ந்தவர்களை விட கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, இன்ன பிற தொழில்நுட்பத்திலே பல்வேறு வளர்ச்சி அடைந்தவர்களாக, முன்னேற்றத்தை கண்டவர்களாக பரபரப்பான ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு காலத்திலே புறாவை வைத்து தகவல் தொடர்பு அனுப்பிய காலம் மாறி, ஒரு நபரை அனுப்பி தகவல் தொடர்பு பரிமாற்றிக் கொண்ட காலம் மாறி, இன்றைக்கு தொலை தொடர்பு சாதனங்கள், மின்னஞ்சல் மூலமாக நொடி பொழுதில் பல்வேறு செய்திகளை பல நாடுகளுக்கு எத்தி வைக்கக்கூடிய அளவில் நம்முடைய தகவல் தொடர்புகள் விண்ணை தொட்டு இருக்கின்றது. அதே போல நம்முடைய தேவைகளும் ஒவ்வொரு பணியையும் செய்து அதற்காக முதலீடு செய்து முன்னேற்றத்தை காண்பதற்கு பல காலங்களை எடுக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் மாறி இன்றைக்கு நமக்கு தேவையான உணவாகட்டும், உடையாகட்டும், இன்ன பிற பொருட்களாகட்டும், எது எது எங்க கிடைக்குமோ, எப்படி வாங்குவோமோ அதை ரொம்ப இலகுவாக பெற்றுத்தரக்கூடிய அளவில் ஒரு மக்களை சந்தித்து அந்த புழக்கத்திற்கு தேவையான எல்லா பொருட்களும் அதிவிரைவாக பெற்றுத்தர வேண்டிய சூழ்நிலையில் உற்பத்திகளும் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களையும் பார்த்து கொண்டிருக்கிற நிலையில இருக்கிறோம். இப்படியாக நம்முடைய உலக முன்னேற்றங்களில் விண்ணை தொட்டு போனாலும் இந்த பரபரப்பான உலகத்துல நாம முழுக்க முழுக்க நம்முடைய செயல்பாடுகள் எந்த அளவிற்கு திசை திருப்பப்பட்டு போய் கொண்டிருக்கிறது என்றால், இரையை தேடி சூழ்ந்து கொள்கிற பறவைகளைப் போல பாவங்களை தேடி சூழ்ந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக இருப்பதையும், இன்னொரு பக்கத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நன்மைதானா தீமைதானா என்பதை ஆய்வு செய்வதற்கு கூட நேரத்தை ஒதுக்காத அளவில், சிந்தனை செய்வதற்கு கூட சற்று முன்வராத அளவில் அதிவிரைவாக எதையும் செய்து முடித்துவிட்டு போகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம்.
அந்த அளவிற்கு இந்த பாவங்கள் நம்மை சூழ்ந்து சைத்தானுடைய ஊசலாட்டங்களின் பக்கம் தள்ளப்பட்டிருக்கிற ஒரு நிலையில்தான் இன்றைய மனித சமுதாயத்தின் சூழல் இருப்பதை பார்க்கிறோம். கலாச்சாரங்கள், நடைமுறைகள், ஆடைகளுடைய அந்த அணிகலன்கள், அவர்கள் அணிகின்ற முறைகள், மக்களுடைய இந்த வகையான செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது இஸ்லாத்தை ஒரு பக்கம் அது உண்மைப்படுத்தினாலும், அல்லாஹ்வின் தூதரின் பல்வேறு முன்னறிவிப்புகளை அது எடுத்துச் சொன்னாலும் கூட, இது போன்ற நிலையில் சிக்கி தவிக்கின்ற இடையில் இருக்கின்ற நாம் இந்த ஈமானையும் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை சரியான முறையிலே கட்டுக்கோப்பான முறையிலே கொண்டு செல்லக்கூடிய விஷயத்திலும் நாளை மறுமையில் இதன் மூலமாக நன்மையை அடைய வேண்டுமே தவிர நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்கின்ற ஒரு எண்ண ஓட்டம் நம்மிடத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவிற்கு என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழ்ந்த தூதராக வாழ்ந்த 23 ஆண்டு காலம், அந்த தூதுத்துவம் பெற்று மக்களிடத்தில் எடுத்துச் சொன்ன அந்த 23 ஆண்டு காலத்தில் வாழ்ந்த நேரத்தில் மட்டும் தான் சந்தித்த சந்திக்காத இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் இறை தூதராக இருந்தார் என்று இல்லாமல், அவர் மரணித்த பிறகும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்லி சென்றார்களோ விட்டு சென்றார்களோ அதை கியாமத்து நாள் வரைக்கும் பின்பற்றக்கூடியவர்களாக, பின்பற்ற தகுதியானவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் கியாமத்து நாள் வரும் மக்களுக்கும் தூதராக நியமித்திருக்கின்றான். அந்த தூதுத்துவ செய்தி இந்த உலகம் அழியும் வரைக்கும் காலாவதி ஆகாமல் இருக்கக்கூடிய அளவில் வைத்திருக்கின்றான். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழ்ந்த 23 ஆண்டுகால வாழ்க்கை சம்பந்தமாக மட்டும் எதையும் சொல்லாமல், அதோடு சேர்த்து அந்த சொல்லப்படுகின்ற அறிவுரைகளாகட்டும், மக்களுக்கு ஆர்வமூட்ட வேண்டிய விஷயங்களாகட்டும், எந்தெந்த காரியத்திலிருந்தெல்லாம் மக்களை தடுத்து அவர்களை நரகத்தின் பக்கம் போய்விடக் கூடாது என்பதை தடுக்க வேண்டுமோ, தவிர்க்க வேண்டுமோ, அந்த விஷயங்களில் எச்சரிக்க வேண்டுமோ, அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹுடைய கிருபையினால் அவனுடைய உத்தரவின் பெயரால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லிவிட்டார்கள். அதை முன்னறிவிப்பாகவும் எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா, 23 வருஷத்துல உள்ள நடைமுறைகளை மட்டும் சொல்லிட்டு போகாம இந்த செய்திகளை எல்லாம் கியாமத்து நாள் வரை வரும் மக்கள் அனைவருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்குத்தான் ஒரு செய்தியை சொன்னார்கள். பல்லிகு அன்னி வலவு ஆயா, என்னிடமிருந்து நீங்கள் ஒரு செய்தியை கேட்டாலும் கூட எல்லா மக்களுக்கும் அதை எடுத்து சொல்லிவிடுங்கள், அதை எத்தி வைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி சொல்வதோடு மட்டுமல்லாமல் தான் மரணித்ததற்கு பிறகு பின்னால் வரக்கூடிய மக்கள் எந்தெந்த சூழ்நிலைகளிலெல்லாம் இந்த காலச்சக்கரம் மாற்றப்பட்டு இந்த உலகம் திசை திருப்பப்பட்டு இருக்கிறதோ அந்த சூழலில் வாழ்கிற மக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் சொன்னார்கள். எந்த அளவிற்கு என்றால், ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய முன்னறிவிப்பு ரெண்டு வகை இருக்குதுங்க. நன்மையான விஷயத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்வார்கள். ஆனால் இன்னைக்கு நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, பின்னாடி ஒரு காலம் வரும், அப்புறம் ரொம்ப நிம்மதியா இருப்பீங்க என்றெல்லாம் சில நன்மையான விஷயத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்வார்களே. ஆனால் அது யாருக்கு முன்னறிவிப்பு செய்யறாங்க? அன்று வாழ்கிற மக்களுக்கு செய்யறாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க, கொஞ்ச காலம் போனா எல்லாம் நல்லா போயிரும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஆறுதல் படுத்துறாங்கன்னு அர்த்தம். கொஞ்ச காலம் ஆன உடனே நீங்க நல்லா போயிருவீங்க, முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிற வாழ்கிற மக்களுக்கு சொல்றாங்க. பின்னால் வரக்கூடிய மக்களுக்குத்தான் இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. பின்னால் ஒரு காலம் வரும், அதுல இன்னென்ன மாதிரி எல்லாம் நடக்கும், நீங்க இப்படி இப்படி எல்லாம் இருந்துருங்க என்று ஒரு பாரதூரமான விஷயத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லும் பொழுது, பாவமான விஷயங்களை பற்றி அச்சுறுத்தி அதில் எச்சரிக்கை செய்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது, அது அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு மட்டுமல்லாமல் கியாமத்து நாள் வரும் வரைக்கும் அது போன்ற நிலைகளை அடையும் எல்லா மக்களுக்கும் இந்த அறிவுரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பாக செஞ்சுட்டு போறாங்க. எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, அது எந்த அளவிற்கு இன்னைக்கு உண்மையாய் கொண்டிருக்குன்னு பாருங்க. சஹீஹ் muslim என்ற ஹதீஸ் நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் எவன் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, ல யஅதியன்ன அலன்னாசி ஸமானுன், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் லா எதிரில் காத்துலு ஃபி ஐயிஷையின் கத்தல, கொலைகாரன் கொலை செய்து விடுவான். கொலை செய்து விட்ட பிறகு அவனுக்கே தெரியாது ஏன் கொலை செய்தோம் என்று. வலா எதிரி அல் மக்தூலு அலா ஐயிஷையின் குத்தில, இந்த கொல்லப்பட்டானே இவனுக்கும் கூட எதற்காக இவன் நம்மை கொன்றிருக்கிறான் என்றும் தெரியாது என்கிற அளவிற்கு சர்வசாதாரணமாக இந்த கொலை செய்யக்கூடிய இந்த பழக்கம் மிகைத்து போய் அதிகமாகி போய் அந்த காரணகாரி இல்லாம இஷ்டத்துக்கு கொலைகாரர்கள் உருவாகக்கூடிய நிலை ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு கொலை நடக்குதுன்னா கொல்றவனுக்கு தான் எதற்காக இந்த பாவத்தை செய்ய போறோம்னு அவனுக்கும் தெரியும், கொலை செய்யப்படுறவங்களுக்கும் நம்மளை இதுக்கு தான் அவன் கொல்ல வரான்னு தெரியும். இப்படித்தான் ஒவ்வொரு கொலைகளையும் நம்ம பார்க்கிறோம். ஒருத்தனை வந்து ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான், பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்திலிருந்து ஒருத்தன் என்ன செய்யறான், இந்த கொலைகாரனை கொல்ல போறான். இவனுக்கு அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த கொல்லப்படுற நேரத்துல அவனுக்கே தெரியும் நாம இந்த கொலை செஞ்சதுக்கு தான் நம்மளை பழிதிக்க வரான்னு இவனுக்கும் தெரியும். இப்படிதான கொலைகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? சர்வ சாதாரணமாக ஒரு ஆசிரியரை மாணவன் கொலை பண்றான். எதுக்குடா கொலை பண்ற, பெரிய பிரச்சனையா?
உயிர் பிரச்சனையா, அச்சுறுத்தலா, பாதிப்பா, ஒண்ணுமே இல்லை. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாத அளவிற்கு. அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஆசிரியராவது பேட்டி சொல்லும், அதாவது அந்த பாதிக்கப்பட்ட நேரத்துல எடுத்து சொல்லும் பொழுது, அந்த தப்பு செஞ்சுட்டேன் என்ன மன்னிச்சிரு, இந்த பாவம் பண்ணிட்டேன் என்ன மன்னிச்சிரு, உற்று, அதான் வருது பதிலு. ஏண்டா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்ற அளவுக்கு பதில் வருது. அப்ப கொலை செய்யறவனுக்கும் எதுக்கு இந்த காரியத்தை கையில எடுத்தோன்னு தெரியல, கொல்லப்பட்டவனுக்கும் ஏன் இந்த காரியத்தை நம்ம மேல சுமத்துனாங்க, ஏன் இந்த பாதிப்பை நமக்கு செஞ்சாங்க என்று உணரல. அந்த அளவிற்கு கொலைகள் மலிந்து போகக்கூடிய ஒரு காலம் வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நிலையில் அந்த காலத்தை நம்ம சந்திச்சு கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த அளவிற்கு நாம சந்திக்கின்ற இந்த பூமியில இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தனமான ஒரு செயல் மலிந்து காணப்படுகிற ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் என்ன, இதையெல்லாம் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல இடங்கள்ல இதற்கான தீர்வையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, ல யஅதி அன்ன அலன்னாசி ஜமானுன், ஒரு காலம் வரும். அது எப்படின்னு பாருங்க. இன்னைக்கு தாறுமாறாக கொலைகள் பெருகி போவதும், சர்வசாதாரணமாக அப்பா மகளை கழுத்தை நெரிச்சு கொள்றதும், கணவன் மனைவிக்குள்ள அது நடக்கிறதும், ஆசிரியர் மாணவருக்குள்ள நடக்கிறதும், ஒரு தொழிலாளி முதலாளிக்குள்ள சர்வசாதாரணமா ஒரு கேள்வி கேட்டதுக்கு, கோவப்பட்டதுக்கு, திட்டினதுக்கு இப்படி எல்லாம் நடக்கிற அளவுக்கு போகக்கூடிய இது மலிவாக இருப்பது போல, இன்னொரு இடத்துல எந்த அளவு இருக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லாயுபாலில் மருஉ பிஹமிமா அகத மினல் மால். ஒரு மனிதன் சம்பாதிக்கின்றான், காசை பெறுகின்றான், அந்த காசு மினல் ஹலாலி அவ் மின் ஹராமின், இது எதுக்கு எப்படி வந்த காசு? இது ஹலாலான காசா ஹராமான காசா? இது மார்க்கத்தில் உட்பட்ட வழியில அனுமதிக்கப்பட்ட வழியில சம்பாதிக்கப்பட்டதா அல்லது தடை செய்யப்பட்ட வழியில வந்த பணமா என்றே தெரியாது. சர்வசாதாரணமாக பணத்தை பெறும் நிலையை மக்கள் சந்திப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்ம மக்களுடைய கான்செப்ட் எப்படி போயிருக்குது? நமக்கு எந்த பொருள் கிடைத்தாலும் மிக குறைஞ்ச அளவுல கிடைக்குமா என்று வாங்குறவன் இருக்கிறான். விற்கிறவன் நாம எதை யார் மண்டையில தள்ளினாலும் யார் தலையில கட்டினாலும் அதிக விலையில தள்ள முடியுமா என்று அவன் நிக்கிறான். இது கொடுக்கல் வாங்கல், இது லாப நோக்கு சிந்தனையில இருக்கிறான். இன்னொரு பக்கம் என்னன்னா, நமக்கு உழைக்காம காசு வருமா, அது எப்படி வரும்? அதான காசாசை. உழைக்க கூடாது, கஷ்டப்படக்கூடாது, 2 நாள்ல கோடீஸ்வரன் ஆயிரணும், இதுக்கு எப்படி செய்யலாம், இதான் யோசிக்கிறான். இந்த மாதிரி யோசிச்சு கடத்தல் பண்ணி பல இடத்துல மாட்டி என்ன பண்றான், ஸ்ரீலங்கால இருந்து வராங்க. எப்படி வரான்? ஒரு தங்கத்தை, பல தங்கங்களை கொண்டு வந்து கட்டியாக்கி அவன் தன்னுடைய உடல்ல பின்துவாரத்தின் வழியாக மலம் வரக்கூடிய அந்த வழியில ஏத்தி அப்படியே சேஃப்டியா கொண்டு வரான். கொடுத்தவனே போட்டு விட்டான், என்ன வந்திருக்காங்க அவன் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டானா, இங்க வந்தவன அழகா செக் பண்றான், பெட்டியில ஒண்ணும் இல்ல.
உடம்புல இருந்து செக் பண்ணிப்பா ஒண்ணும் இல்ல. என்னடா இது, இவன் மேல தங்கம் இருக்குங்கிறாங்க, அப்புறம் இல்லைங்கிறாங்க, என்னடான்னு போது மருத்துவ பரிசோதனை பண்ணி பார்த்தா பின்னாடி மலம் வர்ற வழியில அது வர அளவுக்கு வைத்திருக்கிறார்கள் தங்க கட்டிய. பல கோடிகளை எப்படி பாக்குறான்? ஆசை என்ன, எப்படியாவது சம்பாதிக்கணும், அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, 2 நாள்ல கோடீஸ்வரன் ஆயிரணும். இந்த எண்ண ஓட்டம் வந்த காரணத்தினால ஒருவன் சம்பாதிக்கும் பொழுது இது ஹலாலா ஹராமா என்பதை ஆய்வு செய்யாத அளவிற்கு சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள். அதற்காக வேண்டி பணத்தை செலவழிக்க ஆரம்பிப்பார்கள். இன்னைக்கு பாக்குறோம், வங்கியில் என்ன சொல்றான், மியூச்சுவல் ஃபண்டுங்கிறான், டெபாசிட்டுங்கிறான், அந்த மாதிரி போடுங்க, இந்த மாதிரி போடுங்க, இந்த வங்கியில பிசினஸுக்கு போடுங்க, ஷேர் மார்க்கெட்ல தாங்க, மல்டி லெவல் மார்க்கெட்ல தாங்க, இது 2 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32 ஆகும், இப்படி ஏகப்பட்ட கணக்கை சொல்லி ஆக மொத்தத்தில் நம்ம போட்ட காசும் கரெக்டா வந்துருது, அதுக்கு லாபம் நிறைய வருது. ஓகே, அந்த லாபம் எப்படி வருது, எப்படி சம்பாதிக்கிறான், எப்படி கொடுக்கறான், யார் மூலமா வருது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, காசு வந்தா சரி என்று வாழுகிற நிலையில் நம்ம இருக்கிறோமா இல்லையா? இந்த நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் ஒரு காலம் வரும்னு சொன்னாங்க, இன்னைக்கு வந்திருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்றாங்க, இதுக்கான தீர்வுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் பொருளாதார மோகம் தலைவிரிச்சு ஆடக்கூடிய ஒரு நேரத்திலும், இன்னொரு நேரத்துல அந்த தன்னுடைய பாவமான காரியத்திலேயே ரொம்ப உச்சகட்டமா சொல்றதா இருந்தா கொலையை சொல்லலாம். மற்ற சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் விட ஒரு உயிரை அதை ஒரு சேதப்படுத்தி நாசமாக்குற இந்த பாவமான காரியத்தை கூட காரணகாரி இல்லாம முடிச்சுட்டு போகக்கூடிய அளவிற்கு தலைவிரித்து ஆடுகின்ற இந்த கொடுமையும் ஒரு பக்கம் மிகைக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் என்ன ஆகும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க, மக்கள் எந்த அளவுக்கு இருப்பார்கள் என்றால் எபிஉ தீனஹு பி அர்லி துன்யா, உலக ஆசாபாசத்திற்காக, உலக ஆடம்பரத்திற்காக, உலக தேவைக்காக தங்கள் மார்க்கத்தையே வியாபாரம் செய்து விடுவார்கள். மார்க்கத்தை வித்துட்டு போயிருவாங்க. மார்க்கத்தையே வித்துட்டு போயிருவாங்க என்ன அர்த்தம்? தன்னுடைய கொள்கை, தன்னுடைய கோட்பாடு, தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த அகீதா அத்தனையும் தார வார்த்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்? அவன் என்ன பார்ப்பான்? எந்த கொள்கையில் இருந்தா நம்மளை மதிப்பாங்க, எந்த மாதிரியான கொள்கையில நாம இருந்துட்டா நம்மள 4 பேர் வந்து போற்றுவார்கள், புகழுவார்கள், நமக்கு நிறைய காசு கிடைக்கும், நம்மள நல்லா வந்து தூக்கி நிறுத்துவார்கள் அப்படின்னு பார்த்து போக ஆரம்பிக்கிறான். அப்ப எந்த கொள்கை இருந்தா நமக்கு இடைஞ்சலா இருக்கும், அது தூக்கி எறிஞ்சிருவோம். ஏன்? நமக்கு அதை இழந்தாதான் நமக்கு இதெல்லாம் கிடைக்குமே என்பதற்காக போகிறார்கள். ஒருத்தன் வரதட்சணை வாங்குறான், அங்க எதை இழக்கிறான்? மார்க்கத்தை இழக்கிறான். வரதட்சணை வாங்கக்கூடாது, மகர் கொடுத்தான் கல்யாணம் முடிக்கணும், மார்க்கத்துக்கு உட்பட்ட சட்டத்தை நிறைவேற்றணுங்கிற இந்த கொள்கையெல்லாம் இழந்துதான் அதை அடமானம் வச்சுதான் இதை வாங்குறான். ஒருத்தன் வட்டி வாங்குறான், வட்டி வாங்காத நரக படுகொலைக்கு போயிருவேங்கிற அந்த இறைவசனத்துக்கு எதிராக வட்டி வாங்குறவன், கொடுக்கிறவன், சாட்சியா நிக்கிறவன், எழுதுறவன் எல்லாம் வந்து அல்லாஹ் நாசமாக்குவானாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்களே, அவன் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யறான்னு சொன்னா எதை வித்து இதை செய்யறான்?
இந்த கொள்கையை அப்படி தாரவாத்து கொடுத்துத்தான் அந்த காசுக்காக வேண்டி இறங்கி போறான். அது மாதிரி இன்னைக்கு பலர் என்ன செய்வாங்க, thowheed விட்டு ஓடி போயிடுவாங்க. தான் ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கையை பார்த்தா அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்கணும், தூதரை மட்டும் பின்பற்றணும், இப்படிப்பட்ட கொள்கையை ஏத்துக்கிட்டா என்னெல்லாம் பிரச்சனை வருது? ஊர் நீக்கம் வருது, கபரஸ்தான்ல இடம் தர மாட்டேன்னு சொல்றாங்க, இன்னைக்கு புக்கு திருமண புக்ல தஃப்தர் போட எழுத மாட்டேங்கிறாங்க, அதுவும் மறுக்கிறாங்க. ஊர்ல வந்து பள்ளிவாசலுக்கு சொந்தமான கட்டடம் ஏதாவது இருந்துச்சா வாடகை கொடுக்க யோசிக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் பார்த்தா நம்மள ஏதோ ஒரு 4 பேர் தான் இருக்கிற மாதிரியும் அவன் 40,000 பேர் இருக்கிற மாதிரி நினைக்கிறான். தம்மள ஒரு பெரும்பான்மையான சமுதாயம் நினைக்கிறான். ஒரு மாலை போட மாட்டேங்கிறான், ஒரு சால்வை போத்த மாட்டேங்கிறான், வந்தா நல்லா மதிக்க மாட்டேங்கிறான், மௌலானான்னு தூக்கி பேச மாட்டேங்கிறான். இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? வந்த வழியிலே திரும்பி போனா கிடைச்சிரும், ஓடிடுவான். ஏன் ஏனென்றால் இந்த கொள்கையெல்லாம் உலக ஆடம்பரத்திற்கும் ஆசாபாசத்துக்கும் அடமான வைத்து விட்டு ஓடிவிடுவார்கள். இங்கிருந்த கண்டிப்பார்களே, தண்டிப்பார்களே, நடவடிக்கை எடுப்பார்களே,
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் onlinepj.com மற்றும் tntj.net இணையதளங்கள்.
கேலி பேசுவார்களே, மதிக்க மாட்டார்களே, ஓரங்கட்டுவார்களே, வேண்டாம் நம்ம அங்க போயிட்டோம்னா நல்லா தூக்கி நிறுத்தி பேசுவார்கள், புகழுவார்கள், மதிப்பார்கள், நல்ல செல்வாக்கை அடையலாம். அப்ப மக்கள் எதை அனுசரிப்பார்கள் அந்த கொள்கையை பார்த்து நம்ம ஓடிடுவோம், நமக்கு துன்யாதான் தேவை என்று உலக ஆசாபாசத்திற்காக மார்க்கத்தை விற்கக்கூடிய நிலை வரும். இப்படிப்பட்ட கொடுமைகள் மலிந்து கிடைக்கும். பொருளாதாரத்தை சம்பாதிக்கும் போது, அதை சேமிக்கும் பொழுது, அதை சேர்த்து வைக்கும் பொழுது ஹலாலா ஹராமா என்று பார்க்காத அளவிற்கு அதிவிரைவாக போகக்கூடிய நிலை வரும். இந்த நேரத்தில் தான் ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூழ்நிலையெல்லாம் சொல்லி, இந்த சூழ்நிலையை அடையக்கூடிய ஒவ்வொருவரும் இன்னென்ன மாதிரி செய்யுங்கன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, மனிதனுடைய மனோநிலையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. இன்னமன் நாஸ், மக்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் எப்படின்னு கேட்டா, அவங்க சுபாவம் எப்படின்னு கேட்டா, கல் இபிலில் மிஅத்தி, 100 ஒட்டகங்களை போன்றவர்கள். ஒரு 100 ஒட்டகம் இருக்குன்னு வைங்க. இந்த 100 ஒட்டகத்துல ஆங்காங்கே அது மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குது. லா தக்காத தராஹு ராஹிலா, இதுல பயணம் செய்வதற்கு தகுதியான ஒட்டகம் எங்கேன்னு தேடுறீங்க போய், எதுவும் கிடைக்கல. இருக்குதா? அப்ப 100ம் பயனில்லாத ஏதோ ஒரு பொதி சுமக்கிற ஒரு கழுதியாகவோ அல்லது சும்மா அதுக்கு தேவையானதை சாப்பிட்டு திரிந்து கொண்டிருக்கிற ஒட்டகமாகவோ நீங்க நினைக்கிறீங்க வைங்கன்னா, இந்த மாதிரி 100 ஒட்டகங்கள் ஏதோ ஏனோ தானமாக திரிந்து கொண்டிருப்பது போல அதில் ஒரு ஒட்டகம் கூட பயணம் செய்வதற்கு சவாரி செய்வதற்கு கிடைக்காத அளவில் இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் மனிதர்கள். மனிதர்கள்ல ஒரு 100 பேர் இருந்தார்கள் என்றால் அந்த 100 பேர்ல நாம செய்யறது சரிதானா, இதை நாளைக்கு அல்லாஹ் விசாரிப்பானே, இது குர்ஆன் முரணா இருக்குதே, இது ஹதீஸுக்கு முரணா இருக்குதே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய அந்த சொல்லுக்கு எதிரா இருக்குதே, இதனால் நாளைக்கு வந்து மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்பானே, விசாரிப்பானே, நரகத்துல தள்ளுவானே, தண்டிப்பானே, கண்டிப்பானே என்றெல்லாம் சிந்திச்சு இது நமக்கு இது சரியில்லை, இப்படியே போனோம்னா நரகத்துல தான் போய் விழுவோம் என்று யோசித்து நேர்வழியை தேடுபவர்கள் ரொம்ப அரிதாகத்தான் இருப்பார்கள். அந்த அரிதாக இருப்பவர்களில் நாமும் ஒரு ஆளா இருக்கணும். அப்படி ஒரு ஆளாக இருந்து இது போன்ற குழப்பமான பாவங்கள் மிகைத்திருக்கிற, தட்டழிந்து கிடக்கின்ற, மலிந்து காணப்படுகின்ற இந்த சமூக கொடுமைகளுக்கும் சமூக தீமைகளுக்கும் கலாச்சார சீரழிவுகளுக்கும் மத்தியில நாம எப்படி வாழணும் அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், பாதிரூ பில் ஆமால், நீங்கள் நன்மையான காரியங்களை விரைந்து செய்து விடுங்கள். பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் யுஸ்பிஹுர் ரஜுலு மூமினன் வ யும்சி காஃபிரன், காலையில எந்திரிக்கும் போது மூமினாகத்தான் இருப்பான். இந்த உலகம் ஆடம்பரம், அது நிலை, அந்த மக்கள் மதிமயக்கம், எல்லா பக்கத்திலையும் பார்த்தா நரக படுகளின் பக்கம் இழுத்து செல்கிற சைத்தான் ஊசலாட்டம். அப்படியே மாலையில் காஃபிரா மாறி விடுவான். மாலையில் ஒருத்தன் மூமினா இருக்கிறான், மறுநாள் காலையில காஃபிரா போயிருவான். அந்த இருட்டுல செஞ்ச பாவங்கள் காரணமாக மறுநாள்ல இஸ்லாத்தை விட்டு வெளியே போற அளவுக்கு போயிருவான். இந்த மாதிரியான நேரங்களை நீங்கள் சந்திப்பீர்களானால் நன்மையான காரியத்தில் விரைந்து சென்று விடுங்கள். ரொம்ப முந்தி போயிருங்க. எதுல முந்தணும்? இதை விட நம்ம நிறைய நன்மை செய்வோம், நல்ல காரியம் செய்வோம், இறைவனை நினைப்போம், அவன் இட்ட கட்டளை நிறைவேற்றுவோம், தொழுகை நிறைவேற்றுவோம், அந்த தொழுகையின் மூலமாக இறைவன்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்போம், அதன் மூலமாக உதவியை தேடுவோம், அதன் மூலமாக பாதுகாவல் தேடுவோம், நோன்பு வைப்போம், ஜக்காத்து கொடுப்போம், நம்முடைய பொருளாதாரத்தை அள்ளி வழங்குவோம், இதனால் நம்ம மறுமைக்கு தேவையான சேகரிப்புகளை எடுத்து வைத்துக் கொள்வோம் என்றெல்லாம் நன்மையில நீங்க விரைந்து போய்விடுங்கள், இந்த பாவத்திலிருந்து தப்பிச்சிடலாங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இவ்வாறு விரைந்து போகக்கூடியவர்கள்ட்ட என்னென்ன வகையான பண்புகள் இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 23வது அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றான். அவர்கள் இறைவனின் அச்சத்தால் நடுங்கி கொண்டிருப்பார்கள். அந்த பாவத்திலிருந்து விலகியவர்களாக, இணை வைக்காதவர்களாக, இறைவனை நம்பியவர்களாக, உலாயிக யுசாரிஊன ஃபில் ஹைராத், நன்மையான காரியங்களில் விரைந்து நிற்பவர்களாக இருப்பார்கள். வஹும் அலா வஹும் லஹா சாபிகூன், இவர்கள்தான் அந்த சொர்க்கத்திற்காக, அதில் கிடைக்கிற இன்பமயமான வாழ்க்கைக்காக முந்தக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். உலகமே வாழ்கிற அந்த சூழ்நிலையில நரகத்தின் பாதையை தேடிக்கொண்டிருக்கிற பல மக்களுக்கு மத்தியில ஒரு சில பேர் அதை வெறுத்து அதிலிருந்து ஒதுங்கி பாவத்திலிருந்து தப்பித்து, அது சாதாரண காரியமா? அது எல்லா கோணங்களிலும் அந்த பாவம் நம்மளை காந்தம் மாறி இழுத்துக்கிட்டு நிக்குது. பத்திரிகைகளை திறந்தா வன்முறையை தூண்டுகின்ற வாசகங்கள், ஆபாசங்கள், மார்க்கத்துக்கு முரணான விளம்பரங்கள், நம்மளை வந்து வட்டிங்கிற ஒரு படுகொலியில் நரக படுகொலிக்கு தள்ளக்கூடிய விளம்பரங்கள், இப்படி இந்த பக்கம் ஒரு வகையான பாவமான காரியம். தொலைக்காட்சிகள்ல இது மாதிரியான மார்க்கத்துக்கு முரணான செய்திகளும் அது மாதிரி கலாச்சார சீரழிவு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகளும், இன்னொரு பக்கம் நம்ம வைத்திருக்கிற செல்போன்கள் இது நம்மளை நரகத்தின் பக்கம் தள்ளக்கூடிய வகையில இது தொலை தொடர்பை விட தொல்லை தொடர்பாக இருக்கக்கூடிய நிலைகளும், இப்படி பல இடங்கள்ல அதாவது இணையதளங்களாக இருந்தாலும் எல்லா துறைகளிலும் நாம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பல தூண்டில்கள் போடப்பட்ட ஒரு மீன்களாக, பல இடங்களில் புழுக்கள் தொங்கவிடப்பட்டிருக்கிற அளவில் திரிந்து கொண்டிருக்கிற மீன்களா இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மை நாம் தற்காத்து நன்மையான காரியத்தை நாடி அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மட்டும் எதிர்பார்த்து உலக ஆடம்பரத்தை தூக்கி எறிந்து விட்டு, ஏன்னா இன்னைக்கு தேவைகள் அதிகமாக போகக்கூடிய அளவிற்கு நம்ம மனநிலை மாற்றப்பட்டிருக்குது. எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுங்கிற அளவுல ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பார்க்கிறோம். ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க, ஒரு கடைகள்ல போய் நின்னோம்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்குவாங்கன்னு வைங்க, ஒரு புடவை வாங்குறாங்க, வாங்கும் போதே நினைப்பாங்க இதுக்கு ரெண்டு ஜாக்கெட் வாங்கிக்கலாம்னு நினைப்பாங்க. சரி, இதுக்கு ஒரு மற்ற பொருட்கள் வாங்கலாம், ஒரு சுடிதார் வாங்கினா என்னன்னு நினைப்பாங்க, இதுக்கு இதே மாதிரி ஒரு நைட்டி வாங்கலாம்னு நினைப்பாங்க. இதெல்லாம் இருக்கும் வீட்டுல, இதை துணை இது, இது துணை அது, அது துணை அது, ஏன் தேவைப்படுது இல்ல, இதே கலர்ல நம்மள்ட்ட இல்ல, சரி இதே கலருக்கு ஒரு வளையல் வாங்கினா என்னன்னு யோசிப்பாங்க, அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கம்மல் வாங்கினா என்னன்னு யோசிப்பாங்க. இப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் இது இல்லாம அவங்களால இருக்க முடியாதா? முடியும். இதர தேவைகள்ங்கிற பேர்ல அப்படி சேர்ந்துகிட்டே போகும். நம்ம ஆண்கள் அப்படித்தானே இருக்கிறோம். ஆண்களுடைய நிலை எப்படி இருக்குது? இது தேவை, இது தேவை, ஒரு போன் வாங்கியாச்சு, இதை விட கொஞ்சம் ஹை, இதை விட ஒரு ஹை, ஒரு டிவி வாங்குறோம், இதை விட கொஞ்சம் ஐயா, ஒரு பிளாட்டா, ஒரு பெருசா எப்படி இருக்கும், ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறோம், இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்குறோம், அதை விட ஒரு கார் வாங்கலாம், கார்ல இந்த டிசைன் வாங்கினா என்ன, இப்படி எல்லா தேடல்களிலும் இதை விட இது, இதை விட இது என்ற ஒரு தேவையை தேடுகிற மாதிரி நேரத்துல இருக்கும் பொழுது நம்ம சிந்தனைகள் முழுசா எதுல இருக்கும்னா அந்த உலகத்திலே இருக்கும். உலகத்திலே எவ்வளவு சம்பாதிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், யார் மூலம் சம்பாதிக்கலாம், இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கிற வேகத்துல அங்கங்க வேகத்தடை இருந்தாதான் கொஞ்சம் நம்ம நிதானிப்போம். நிதானத்தை இழந்தோம், இது ஹலாலா ஹராமான்னு தெரியாத அளவுக்கு பாரதூரமா உள்ள போயிடும். அந்த மாதிரி ஒரு அவல நிலைக்கு நம்ம ஆளாயிரும். அல்லாஹ் காப்பாத்தணும். அதனால நாம இறைவனை பயந்து நாம மார்க்க வரம்புகளை சரிவர கவனித்து செயல்படக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில நம்ம தொடர வேண்டும். அல்லாஹு தாலா தன் திருமறை குர்ஆன்ல ஒரு வெற்றியாளர்களை பற்றியும் நல்ல அடியார்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லும் பொழுது, யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், இவர்கள் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். வ யஅ்முரூன பில் மஅரூஃப், நன்மையை பிற மக்களுக்கு ஏவுவார்கள். அப்ப இவங்களும் செய்வாங்க, நிறைய பேரை செய்யவும் தூண்டுவார்கள். வ யன்ஹவுன அனில் முன்கர், தீமையான காரியத்தை விட்டு மக்களை தடுப்பார்கள். வ யுசாரிஊன ஃபில் கைராத், நன்மையான காரியத்தில் அவர்கள் விரைந்து முந்தி போய் தான் முதல்ல அதை செஞ்சிடணும், மறுமைக்கான கூலியை நம்ம முதல்ல தேடிடணும் என்று முந்தி அவர்கள் செயல்படுவார்கள். உலாய்க்கவும் உலாய்க்க மின சாலிஹீன், இவர்கள் தான் நல்லடியார்கள் ஆவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நல்லடியார்களுடைய பட்டியலில் வரக்கூடிய தகுதியை நாம பெற்று அது மாதிரியாக நன்மை ஏவி தீமையை தடுத்து அல்லாஹ்வை மறுமையும் நினைத்து அதன் அடிப்படையில் இறையச்சத்தோடு வாழ்ந்து பல்வேறு பணிகளை செய்து இந்த குழப்பங்களும் சீரழிவுகளும் சங்கமித்திருக்கின்ற இந்த பூமிக்கு, இந்த உலகத்துக்கு மத்தியில நாம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானா.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் அரும் பணிகள் தொலைபேசி மற்றும் கடிதங்கள் மூலம் விளக்கம் பெற தனி ஏற்பாடு. குடும்ப பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஷரியத் தீர்ப்பாயங்கள், இலவச திருமண தகவல் திட்டம், முதியோர் ஆதரவு இல்லம், சிறார்களுக்கான அனாதை இல்லம், சத்தியத்தை நிலைநாட்டிட பல்வேறு விவாதங்கள், அடக்குமுறைக்கு எதிரான போராட்டங்கள், muslim சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த உரிமை போராட்டங்கள், வறுமை மற்றும் கடன்களில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்டெடுக்க ஜக்காத் நிதியை திரட்டி உரியவர்களுக்கு உதவுதல், வட்டியில்லா கடனுதவி திட்டங்கள், இது போன்ற இன்னும் ஏராளமான பணிகளை செய்து வரும் tamil nadu thowheed jamath எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது. எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamil nadu thowheed jamath வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamil nadu thowheed jamath மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
الله أكبر الله أكبر.